சித்தார்த் அவங்க அம்மா எழுதின லெட்டரை வந்து படிக்கிறாங்க. அன்புள்ள சித்தார்த், உன் அம்மா எழுதுவது அப்படின்னு சொல்லி அந்த லெட்டர் அப்படியே ஸ்டார்ட் பண்றாங்க. அவங்க அம்மா அந்த லெட்டர் எழுதிட்டே அப்படியே படிச்சிட்டு இருக்காங்க. அஞ்சலி ஸ்வீட்டுங்கிறது என்னோட நகையை கொடுத்து அந்த கடையை ஆரம்பிச்சோம். ஆனா என்னோட உழைப்பை விட என் மாமாவோட உழைப்பாலும் இது நம்மளோட குலத்தொழில். ஸ்வீட் செய்யறதுங்கிறது எல்லாத்தினாலையுமே செய்ய முடியாது. முதல்ல நான், அதுக்கப்புறம் மாமா, உங்க அப்பா, வளர்மதி எல்லாரும் சேர்ந்து உருவாக்குனதுதான் இந்த அஞ்சலி ஸ்வீட்ஸ். அப்படியே சித்தார்த் அதை படிச்சுக்கிட்டு இருக்காரு. இது வந்து இந்த தலைமுறையோட நின்ற கூடாதுங்கிறதுக்காக ஒண்ணு ரெண்டாச்சு, ரெண்டு நாலாச்சு, ரெண்டு ஆறாச்சு, இப்படியே வளர்ந்துகிட்டே போச்சு. இன்னும் வளரணும் சித்தார்த். இது தலைமுறை தலைமுறையா வந்துகிட்டே இருக்கணும் சித்தார்த். நான் ஏத்தி வச்ச இந்த அஞ்சலி ஸ்வீட்ஸோட அடுப்பு என்னைக்குமே அணையக்கூடாது. இதை உங்ககிட்ட அப்பயே நான் சொல்லியிருப்பேன். ஆனா நீ அப்ப சின்ன பையன், இதோட அருமை உனக்கு புரியாது. அதனாலதான் லெட்டரா எழுதுறேன். இந்த லெட்டர் நீ படிக்கும் போது அஞ்சலி ஸ்வீட்ஸோட பொறுப்பை நீ ஏத்துக்கிட்டு இருப்ப. நீ என்ன நினைச்சு செய்யற ஒவ்வொரு பலகாரத்திலையும் இனிப்புலையும் நான் கலந்திருப்பேன். இது வரைக்கும் நான் உனக்கு செய்ய சொல்லி கொடுத்ததே இல்ல. ஆனா இனிமேல் செய்வேன். உனக்கு அது தானா வரும். ஏன்னா உனக்கும் எனக்குமான ஆத்ம பந்தம் நமக்குள்ள இருக்கு. நீ செய்யற ஒவ்வொரு இனிப்புலையும் இந்த அம்மா கூடவே இருப்ப. எப்பவும் என்னோட ஆசீர்வாதம் உனக்கு இருந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டர் எழுதி முடிச்சிடுறாங்க. அதை படிச்சு பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிருக்காரு சித்தார்த். தாத்தா, இந்த லெட்டர் அம்மா எழுதுனது அப்படிங்கும் போது, ஆமா சித்தார்த், இது என்கிட்டதான் இருந்தது. அது தெரிஞ்சு என்கிட்ட இந்த லெட்டர் வாங்கி வச்சிருந்தா பொம்மி அன்று எப்படி இங்க அப்படின்னு தாத்தா சொல்லும் போதே ராணி சொல்றாங்க, தாத்தா பொம்மி அக்கா தான் பத்திரப்படுத்தி வச்சிருந்தது, அதை நான் எடுத்துட்டு வந்து இங்க வச்சிருக்கேன் இப்போ. அப்போ சித்தார்த் சொல்றாரு, நான் மட்டும் இந்த அஞ்சலி ஸ்வீட்ஸோட பொறுப்பை ஏத்துக்காம இருந்திருந்தேன்னா ஏன் அம்மாவோட ஆசையும் பொம்மையோட ஆசையும் நிராசையா, கண்டிப்பா உங்க அம்மாவோட ஆசையும் பொம்மையோட ஆசையும் நிராசை ஆகாது சித்தார்த் அப்படின்னு தாத்தா சொல்றாரு. அப்போ வந்து சித்தார்த், அம்மா உங்களோட ஆசையும் பொம்மையோட ஆசையும் நிராசையா ஆக்க விட மாட்டேன். இந்த அஞ்சலி ஸ்வீட்ஸ கண்டிப்பா உலகம் முழுவதும் எடுத்துட்டு போவேன் அப்படின்னு சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு. இதை பார்த்தோன்னே எல்லாத்துக்குமே செம்ம ஹாப்பி. அப்ப தாத்தா சொல்றாரு, சித்தார்த் நல்ல நேரம் முடியறதுக்கு முன்னாடியே அடுப்பு பத்த வச்சிடலாம்ப்பா. ஓகே தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த் என்ன பண்றாங்கன்னா அந்த லெட்டர் ஒரு பாக்ஸ் இருக்கு, அதுக்குள்ள வைக்கிறாரு. அடுத்தது அந்த சமையல்கார தாத்தாவை காமிக்கிறாங்க. அவர் அப்படியே பாக்குறாரு, இவரு கையால பத்த வச்சா சிலிண்டர் வெடிச்சிரும், சரி என்னமோ நடக்கிறது நடக்கட்டும், நம்ம போலாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவரு அது போறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சித்தார்த் அந்த அடுப்பு இருக்க இடத்துக்கு வந்துறாரு. கிச்சனுக்கு வந்தோடனே அடுப்பு பத்த வைக்கிறதுக்கு போறாரு. எல்லாருமே வீட்ல இருந்து வந்திருக்காங்க. அடுப்பு பத்த வைக்க போகும்போதே ஒரு நிமிஷம் யா அப்படின்னு சொல்றாங்க ராணி. என்ன அப்படிங்கிறாரு சித்தார்த். அதுக்குள்ள மறுபடியும் சமையல்கார தாத்தாவை காமிக்கிறாங்க. போன் அடிக்குது. பாக்குறாரு, என்னடா இது, திரும்ப திரும்ப மேனேஜர் கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு, என்னன்னு தெரியலையே அப்படின்னு பதறி போயிட்டு எடுத்து பேசுறாரு. ஹலோ அப்படிங்கிறாங்க. இதுல வேற என்ன பயத்துல அவர் போன் எடுக்கிறாருன்னா, ஒருவேளை நம்ம இந்த வேலையை செஞ்சது தெரிஞ்சு போயிருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு தான் வந்து அவர் போனை எடுத்து ஹலோ அப்படின்னு சொல்றாரு. என்னையா எங்கேயா போயிட்ட? சார் அந்த ஒரு டீ குடிச்சிட்டு வரலான்னு வந்தேன் சார். சரி முதல்ல நீ வா. எதுக்குங்க? முதல்ல நீ வா, இப்ப வந்தேதான் ஆகணுங்களா ஆமாயா வாயா, சரிங்க சார் நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு போனை கட் பண்ணிட்டு பதறி போயிருக்காரு. சே, பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி ஒரு மோசமான காரியத்தை நான் செஞ்சுட்டேனே, அந்த அம்மா சொன்னாங்கன்னு நான் பாட்டுல செஞ்சுட்டோம், இத்தனை வருஷம் நான் உழைச்ச உழைப்பெல்லாம் எல்லாமே போயிடுச்சு, எவ்வளவு நம்பிக்கையா இருந்திருப்பாங்க அப்படின்னு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அங்க இருந்து போறாரு. அதுக்கப்புறம் அந்த கிச்சனுக்கு வர்றாங்க. வாங்கய்யா வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. திரு திருன்னு முழிச்சிட்டு தான் வர்றாரு. மாட்டிக்கிட்டோமோ என்னமோ அப்படின்னு பயந்துகிட்டு தான் வர்றாங்க. அப்ப வந்து சித்தார்த் சொல்றாரு, நான் கூட அடுப்ப பத்த வைக்க போனேன், அப்ப வந்து ராணி சொன்னா அப்படின்னு பிளாஷ்பேக் போகுது. ராணி சொல்றாங்க, இந்த பிரான்ச் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓ அம்மாவும் மாமாவும் ஆரம்பிச்சது, அவங்க கூடயே டிராவல் பண்ணவரும் வைத்தி, அவரை கூப்பிட்டு அடுப்ப பத்த வைக்கிறதுக்கு தீ வாங்கி நீ பத்த வையே அப்படின்னு சொல்றாங்க ராணி. ராணி சொல்றதும் கரெக்டா தோணுது. அது மட்டும் இல்லாம நம்ம தீபாவளி பொங்கல் எல்லாம் குடுக்குறோம், இருந்தாலும் இது கொஞ்சம் இதா இருக்கும்ல அப்படின்னு சொல்றாங்க ராணி. தாத்தா சொல்றாரு, ஆமா ராணி சொல்றது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்றாங்க, அதனாலதான் உங்களை கூப்பிட்டோம் அப்படின்னு சொல்றாரு வைத்தி கிட்ட சித்தார்த். மேனேஜர் நான் அதை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க ராணி. மேனேஜரும் எடுத்துட்டு வர்றாங்க. ஒரு தாம்பாளத்துல பூ பழம் எல்லாம் வச்சிருக்காங்க. கூடவே பாத்தீங்கன்னா ஒரு பணக்கட்டு வேற இருக்கு. அதை சித்தார்த் வச்சு இதுல அஞ்சு லட்ச ரூபாய் இருக்குங்க ஐயா, நீங்க வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. இதை பார்த்தோன்னே ஐயோ ஐயோ எதுக்கு ஐயா வேணாங்க ஐயா அப்படின்னு சொல்றாரு வைத்தி. இதை வேற அந்த பணத்தை கொடுத்துட்டு கால்ல வேற விழுக போறாரு. ஐயா வேண்டாங்க ஐயா, என் கால்ல எதுக்குங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டி நீங்களே இதை கொடுங்க அப்படிங்கிறாங்க. நீ கொடுப்பா அப்படின்னு பாட்டியும் சொல்றாங்க. நீங்க செஞ்சதுக்கு இதெல்லாம் பத்தாதுங்க ஐயா, இருந்தாலும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சித்தார்த் கொடுக்குறாரு. எல்லாரும் வாங்கிக்க வாங்கிக்கன்னு ரொம்ப கம்பல் பண்ணோடனே பாத்தீங்கன்னா அந்த பணத்தை கொடுத்துட்டு அந்த தாம்பாளத்துலதான் பணத்தை வச்சு கொடுக்குறாரு. சித்தார்த் பணத்தை கொடுத்துட்டு கால்ல விழுகிறாரு. முதலாளி நீங்க போய் அப்படின்ட்டு இருக்காங்க. பரவாயில்லைங்க ஐயா, ஐயா உங்க கையால தீக்குச்சி பத்த வச்சு கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்றாரு சித்தார்த். பக்குன்னு ஆகுது வைத்திக்கு. ஆனா ஏதோ ஒரு யோசனையில நின்னுட்டு இருக்காரு வைத்தி. என்னங்காச்சு என்ன அப்படின்னு எல்லாருமே கேக்குறாங்க. அப்ப சொல்றாங்க, ஐயா ஏதோ கேஸ் வாசனை வர்ற மாதிரி இருக்கே அப்படின்னு சொன்ன உடனே, அட ஆமா ஊதுபத்தி வாசனை எல்லாம் சரியா தெரியாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஜன்னல் எல்லாம் திறந்து வைங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் எக்ஸாஸ்ட் ஃபேன் போட சொல்லிடுறாங்க. ஆக்சுவலா எக்ஸாஸ்ட் ஃபேனும் கூட போடக்கூடாது, கேஸ் லீக் ஆச்சுன்னா ஜன்னல் மட்டும் திறந்து வைக்கணும், லைட்டு எது ஃபேனு எதுவுமே போடக்கூடாது. ஏன்னா ஸ்விட்ச் போடுறப்போ அதுல ஒரு ஸ்பார்க் வரும், அந்த ஸ்பார்க்லயும் கூட வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லிதான் போட வேணாம்னு சொல்லுவாங்க. இவங்க தப்பா சொல்லிட்டாங்க எக்ஸாஸ்ட் ஃபேன் சொல்லி. அதுக்கப்புறம் அந்த ஸ்மெல் எல்லாமே போயிடுது. கேஸ் எல்லாம் போன பின்னாடி தீக்குச்சிய பயத்தி அதுக்கப்புறம் சித்தார்த்த அடுப்பு பத்த வைக்கிறாரு. ராணி சொல்றாங்க, நேத்து நீ செஞ்சலையா ஸ்வீட்டு, அதே செஞ்சிரு. ஆ ஓகே ராணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. தாத்தா கிண்டல் அடிக்கிறாரு. ஆமா சித்தார்த்துக்கு இந்த ஒரு ஸ்வீட் தான் தெரியும், வேற எதுவும் தெரியாது இப்போதைக்கு அப்படின்னு கிண்டல் அடிச்சிட்டு இருக்காங்க. என் பேரனை ஏன் இப்படி கிண்டல் அடிச்சிட்டு இருக்கீங்க? என் பேரன் நேத்து செஞ்சால பால் கொழுக்கட்டா தேவ அமிர்தமா இருந்ததுன்னு எல்லாம் சொன்னாங்கல்ல அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே சாவித்திரி வைத்திக்கு கால் பண்றாங்க. அதை எடுத்து பாக்குறாரு. அப்படியே அங்க இருந்து நைசா நழுவுறாரு வைத்தி. ரொம்ப குற்ற உணர்ச்சியில இருக்காரு வைத்தி. தாத்தா கூப்பிடுறாரு, ஏ வைத்தி என்ன போயிட்டு இருக்க, தட்டையும் பழத்தையும் எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் சரிங்க ஐயா அப்படின்னு தட்டையும் பணத்தையும் அங்க எடுத்துட்டு போயிடுறாரு வைத்தி. அண்ணா எப்படியோ அஞ்சலி ஸ்வீட்ஸுக்கு எம்டி ஆயிட்ட, கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ணா, thanks Balu அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு சித்தார்த். நேரா வைத்தி போன் எடுக்காம எங்க வர்றாங்க, சித்தார்த்தோட அம்மாவோட போட்டோ இருக்குங்களா அந்த இடத்துக்கு வர்றாங்க. அப்புறம் போன் எடுக்கிறாங்க. என்னென்ன அங்க எல்லாரும் வெடிச்சு சதறிட்டாங்களா, என்னாச்சு ஒண்ணும் பேச மாட்டேங்கிறீங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லும் போதே வைத்தி சொல்றாரு, இங்க பாருங்க, இனிமேல் இந்த மாதிரி எண்ணத்தோட என்கிட்ட பேசாதீங்க. நானும் கொஞ்ச நேரத்துல உங்களை மாதிரி யோசனை பண்ணிட்டேன். இது மாதிரி எண்ணத்தை வச்சுட்டு பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, தெய்வநாயக ஐயா கிட்ட நான் சொல்லி போடுவேன். போனை கட் பண்ணிடுறாரு வைத்தி. சித்தார்த்தோட அம்மா போட்டோ முன்னாடி சொல்றாங்க, மன்னிச்சிருங்கம்மா, தெரியாம பண்ணி போட்டனுங்கம்மா, இனி நான் மட்டும் இல்ல இந்த அஞ்சலி ஸ்வீட்ஸ்ல இது மாதிரி தப்ப யாரையுமே பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த் அவங்க அம்மா மேல சத்தியம் பண்றாரு வைத்தி. அந்த சீன் கட் ஆகுது. செம்ம டென்ஷன்ல இருக்காங்க சாவித்ரி. அதை பார்த்து தமன்னா கேக்குறாங்க, என்னாச்சு ஏன் எப்படி இருக்கீங்க, அங்க என்ன நடந்தது, எல்லாரும் வெடிச்சிட்டாங்களா அப்படின்னு சந்தோஷமா தமன்னா கேக்குறாங்க. அந்த கிழவன் அதெல்லாம் பண்ண மாட்டான், நம்ம காரியத்தவே கெடுத்துட்டான் அப்படின்னு சித்தார்த் அப்படின்னு சொல்லி போனை தூக்கி வீசி எறியறாங்க சாவித்ரி. இன்னைக்கு நடக்கலைன்னா என்ன, நான் சும்மா விட்டுருவேனா டே சித்தார்த் அப்படின்னு சொல்லி செம்ம கோவமா பேசிட்டு இருக்கிறாங்க சாவித்ரி. அடுத்தது சித்தார்த் ஸ்வீட் செஞ்சுட்டாரு. செஞ்சு அவங்க அம்மா போட்டோ முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறாரு. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு இருக்கும்போது தாத்தா சொல்றாரு, இந்த ஸ்வீட் செஞ்ச கையோட எம்டி சேர்லயும் வந்து உட்காந்துருப்பா அப்படின்னு சொல்றாரு. சரி தாத்தா அப்படின்ட்டு எம்டி ரூமுக்குள்ள போறாங்க. புது சேர் இருக்கு, செம்ம காஸ்ட்லியான சேர் போல இருக்கு. அதை பார்த்துட்டு பரவாயில்லையா மேனேஜர், உங்க எம்டிக்காக இதெல்லாம் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. சார் இது நான் பண்ணல சார், ராணி மேடம் தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க மேனேஜர். இப்போ எதுக்கு இவ்ளோ காஸ்ட்லியான சேர் எல்லாம் வாங்கிட்டு இருக்க அப்படின்னு சித்தார்த் திட்டுறாரு. இது ஒண்ணும் உன் காசுல வாங்கல, என் காசுல உனக்காக வாங்கின, சும்மா பேசாம உட்காரு அப்படின்னு சொல்றாங்க ராணி. சரி உட்காருது சித்தார்த். இல்ல தாத்தா நீங்க உட்காருங்க தாத்தா. சித்தார்த் நீ தான் எம்டி, நீ தானே உட்காரணும் முதல்ல. அப்போ ஒரு நிமிஷம் இருங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு எம்டி சேர் இருக்கும்ல, பழைய சேர், அந்த சேர் இழுத்து போட்டு தாத்தா நீங்க உட்காருங்க, நான் அப்புறம் இதுல உட்காரேன் அப்படின்னு சொல்றாங்க. தாத்தா சொல்றாங்க, நீ இந்த எம்டி சேர்ல உட்காரணும் தான் என்னோட பல நாள் கனவா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்துட்டு உட்காருப்பா அப்படிங்கிறாரு. சித்தார்த் எம்டி சேர்ல உட்கார்றாங்க. அப்புறம் தாத்தா உட்காந்து பேசிக்கிறாங்க. அடுத்தது சாவித்திரியை காமிக்கிறாங்க. மனோ தமனா ரெண்டு பேருமே சொல்றாங்க, விடுங்க நம்ம அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காக நீங்க கோவப்பட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காரு ரகு, என்ன செஞ்சு என்ன பண்றது, இந்த பொம்மி நம்மள சாகடிக்கிறா, இங்க இங்க உட்காந்துக்கிட்டு இந்த ராணி சாகடிக்கிறா, என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பத்துல இருக்காங்க. நான் செம்ம கோவம் சாவித்திரிக்கு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க எல்லாமே. தாத்தா சொல்லிட்டு இருக்காரு, எப்படியோ சித்தார்த் இந்த கடை பொறுப்பா நீ ஏத்துக்கிட்டே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சித்தார்த், நான் நிம்மதியா கண்ணு மூடுவேன் சித்தார்த் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன தாத்தா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது பாட்டி சொல்றாங்க, ஏங்க இப்படி எல்லாம் ஒரு நல்ல விஷயம் இருக்கப்போ இப்படி பேசுறீங்க, அது இல்ல எனக்கும் வயசாகுதுல, நான் இதை எதிர்பார்த்து தானே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்லியிருக்காரு. தாத்தா இனிமேல் இப்படி எல்லாம் பேசக்கூடாது, சரி தாத்தா நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்ப சித்தார்த். அடுத்ததே நம்ம சாவித்திரியை காமிக்கிறாங்க. தமன்னா எதுக்கத்த நீங்க தோத்து போனதை பத்தி கவலைப்படாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மனோ ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க, அக்கா நம்ம தோத்து போறதெல்லாம் பெருசாக்கா, இதெல்லாம் நமக்கு சகஜமா நடக்கிறது அப்படின்னு முறைச்சு பாக்குறாங்க ரகுவ. ரகு சொல்றாங்க, இல்லக்கா கஜினி முகமது எத்தனை தடவை தோத்து போய் படையெடுத்து ஜெயிச்சாரு, அதை நம்ம செய்வோம்க்கா, மறுபடியும் முயற்சி பண்ணலாம் அதை சொன்ன அப்படின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா யாரோ கதவு தொட்டுற மாதிரி ஒரு சவுண்டு கேக்குது. கதவை திறந்துட்டு வந்து நிக்கிறாங்க ராணி. பார்த்தோன்னே பயங்கர கோவமா எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்க. ராணி இவங்களை பார்த்து நக்கலா ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.